இந்த வீடியோல நடிகரும் இசையமைப்பாளருமான Vijay Antony அவர்கள் சென்னையில் குடும்பத்தினருடன் வாழ்ந்து வரும் வீட்டை தான் பார்க்க போறோம். நடிகர் Vijay Antony அவர்கள் 1975ஆம் ஆண்டு ஜூலை 24ஆம் தேதி பிறந்தார். இவரின் இயற்பெயர் பிரான்சிஸ் ஆண்டனி. திரைத்துறைக்கு வந்த பிறகு இவருடைய பெயர் Vijay Antony என மாற்றி அழைக்கப்பட்டார்கள். இவர் பண்டைய எழுத்தாளரான சாமுவேல் வேதநாயகம் அவர்களின் கொள்ளுப்பேரன். Vijay Antony நாகர்கோவிலில் தனது பள்ளி படிப்பை முடித்தார். பின்பு திருச்சியில் உள்ள செயின்ட் சேவியர் கல்லூரியில் இயற்பியல் இளநிலை பட்டம் பெற்றார். பின்பு சென்னைக்கு சென்று லயோலா கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் படிப்பை முடித்தார். Vijay Antony அவர்கள் சென்னைக்கு படிக்கும்போது சேப்பாக்கத்தில் உள்ள ஒரு ஸ்டூடியோவில் சவுண்ட் இன்ஜினியர் பயிற்சி பெற்று பகுதி நேர வேலையும் செய்து வந்தார். இவர் திரைப்படத்திற்கு இசையமைப்பதற்கு முன்னரே பல தொலைக்காட்சி தொடர்களில் பணியாற்றியுள்ளார். மேலும் இவர் இசையமைத்த முதல் தொலைக்காட்சி தொடர் சின்ன பாப்பா பெரிய பாப்பா என்ற தொடர் ஆகும். பின்பு இதனைத் தொடர்ந்து 2006ஆம் ஆண்டு கனா காணும் காலங்கள், 2007ஆம் ஆண்டு காதலிக்க நேரமில்லை ஆகிய பிரபல தொலைக்காட்சி தொடர்களில் இசையமைத்து இவர் இசையமைத்ததன் மூலமாக இவர் திரையுலகிற்கு இசையமைப்பாளராக அறிமுகமானார். Vijay Antony அவர்கள் 2005ஆம் ஆண்டு வெளிவந்த சுக்கிரன் திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து தமிழின் முன்னணி நடிகரான அனைவருக்கும் மிகச்சிறந்த பாடல்களையும் குத்துப்பாடல்களையும் தீம் பாடல்களையும் கொடுத்து ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளரும் என்று மக்கள் மனதில் இடம் பிடித்தார். பின்பு இவர் 2012ஆம் ஆண்டு நான் என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். இந்த திரைப்படம் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து இவர் தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு கதைகளும் மாறுபட்ட கதைக்களத்துடன் இருக்கும். Vijay Antony அவர்கள் தன்னுடைய இசையில் அதிக புதுமுக பாடகர்கள் அனைவருக்கும் தனது வாய்ப்பை கொடுத்து மிகப்பெரிய பாடகர்களாக வர வைத்தார். மேலும் இவர் 2016ஆம் ஆண்டு வெளிவந்த பிச்சைக்காரன் திரைப்படத்துடன் தன்னுடைய இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தி தமிழ் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். 2009ஆம் ஆண்டு பிரான்சில் நடைபெற்ற கான் கோல்டன் லைன் விருதை பெற்றார். Vijay Antony அவர்கள் 50க்கும் மேற்பட்ட திரைப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். பல முன்னணி நடிகர்களின் திரைப்படத்திற்கும் இசையமைத்துள்ளார். இன்று முறையும் நடிகராகவும் வலம் வருகிறார்.
சென்னையில் உள்ள Vijay Antony அவர்கள் குடும்பத்தினருடன் வாழ்ந்து வரும் வீடு இதுதான். இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.